ராஜன் வேலைக்கு சேர்ந்து 6 வருஷமானதும் பரமசிவன் தம்பதிகள் ராஜனுக்கு அவர்கள் உறவிலே ரொம்ப சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு கமலாவை கல்யாணம் செய்து வைத்தார்கள். அப்போது தங்களுக்கும் பையன் பெண்ணுக்கும் லீவு கிடைக்காமலே என்கின்ற சாக்கை சொல்லிவிட்டு ரமாவும் அவள் கணவரும் ராஜன் கல்யாணத்திற்கு வரவில்லை. ரமா இப்படிதான் ஒரே தம்பி கல்யாணத்திற்கு வராமல் இருந்து விட்டாங்களே ரமாவும் மருமகனும் என்று நினைத்து பரமசிவமும் பார்வதியும் மிகவும் வருத்தப்பட்டார்கள். ராஜனுக்கு அடுத்தடுத்து 3 பெண் குழந்தைகள் பிறந்தார்கள். அவர்கள் எல்லோரும் ஒரே வீட்டில் இருந்து வருவது சிரமமாக இருந்து வந்தது. பரமசிவமும் பார்வதியும் தங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஒன்றும் சொல்லாமல் பொறுத்து கொண்டு இருந்து வந்தார்கள். ரமா அப்பா அமெரிக்காவை அழைச்சு போகணும்னு ஆசைப்பட்டு அவர்களுக்கு அவள் வாழும் இடத்திற்கு விமான டிக்கெட்டை அனுப்பி வைத்தான். மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டு பரமசிவமும் பார்வதியும் அந்த டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு சென்னை விமான நிலையத்திற்கு போய் அமெரிக்கா போனார்கள். விமான நிலையத்திற்கு ரமா மட்டும் அவள் காரை எடுத்துக்கொண்டு ஏர்போர்ட்டுக்கு வந்து அப்பா அம்மாவை அவள் வீட்டுக்கு அழைத்து போனாள். வீட்டுக்குள் நுழைந்ததும் பரமசிவத்திற்கும் பார்வதிக்கும் ஒரு ஃப்ரிட்ஜுக்குள் நுழைந்தது போல இருந்தது. அவர்கள் வீட்டு ஏசி அவர்கள் உடம்பு பூராவும் நடுங்க வைத்தது. உடனே பரமசிவம், ரமா ஏமா இப்படி குளிருது? இந்த குளிர் எங்களாலேயே தாங்க முடியலையம்மா என்று சொன்னதும் ரமா உடனே, ஆமாம்ப்பா, இங்கெல்லாம் இப்படி தான், எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஏசி இருக்கும் என்று சொல்லிவிட்டு அம்மா அப்பாவுக்கு டீ போட போனாள். ரமா கொடுத்த டீயை குடித்த பிறகுதான் 2 பேருக்கும் கொஞ்சம் உயிர் வந்தது. சாயங்காலம் வீட்டுக்கு வந்த சேகர் பரமசிவத்தையும் பார்வதியும் பார்த்து வெறுமனே வாங்க என்று சொல்லிவிட்டு மாடிக்கு போய்விட்டான். அன்று இரவு பூராமும் பரமசிவமும் பார்வதியும் தூங்கவே இல்லை. அவர்கள் வீட்டில் இருந்த ஏசி குளிர்காற்று அவர்களுக்கு தாங்கவில்லை. காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு நன்றாக ட்ரெஸ் பண்ணிக்கொண்டு ரமாவும் சேகரும் பையன் அசோக்குக்கும் பெண் ஷைலாவுக்கும் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தார்கள். ரமா தன் அம்மாவை பார்த்து, அம்மா, வீட்டிலே எல்லா ஜாமான்களும் நிறைய இருக்குது, ஃப்ரிட்ஜில் நிறைய காய்கறி எல்லாம் இருக்குது, உங்களுக்கு வேண்டியதை நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க, நாங்கள் வெளியிலே டிஃபன் சாப்பிட்டு விட்டு சாயங்காலமாக தான் வருவோம் என்று சொல்லிவிட்டு தன் கணவன் பையன் பெண்ணுடன் காரில் ஏறி போய்விட்டாள்.
அவர்கள் கிளம்பி போனவுடன் பார்வதி அலமாரியில் ஒவ்வொரு டப்பாவாக எடுத்து பார்த்து முதலில் தன் கணவருக்கு காப்பி போட்டு குடித்தாள். பிறகு அவளும் காப்பி குடித்தாள். குளித்துவிட்டு வந்துவிட்டு மதிய சமையலை செய்து முடித்தாள். பிறகு இருவரும் சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்து கொண்டார்கள். காலை அவர்கள் கிளம்பி போன பிறகு பரமசிவமும் பார்வதியும் சிறை கைதிகள் போல அந்த வீட்டில் உட்கார்ந்து கொண்டு இருந்தார்கள். சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் ரமாவும் சேகரும் பரமசிவத்தையும் பார்வதியையும் அந்த ஊர் ஹோட்டலுக்கு அழைத்து போய் சாப்பிட வாங்கி கொடுத்தார்கள். அந்த சாப்பாடு பரமசிவத்துக்கும் பார்வதிக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. ஒன்றும் சொல்லாமல் பிடித்தவரை சாப்பிட்டார்கள். ஒரு வாரம்தான் ஆகியிருக்கும். பார்வதிக்கும் பரமசிவத்துக்கும் குளிர் ஜுரம் வந்துவிட்டது. ரமா தன் கையிலே இருந்த மருந்தை கொடுத்தாள். இதை பார்த்த சேகர் பட்டென்று, நான் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த ஊர் சாப்பாடு வீட்டிலும் ஏசி குளிர், வெளியிலும் ஏசி குளிர், உங்களால் தாங்கி கொள்ள முடியல. இந்த ஊரில் டாக்டரை பார்ப்பது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் கிளம்பி ஊருக்கு போய்விடுங்க, அதுதான் எல்லோருக்கும் நல்லது. நான் இன்றைக்கே உங்களுக்கு ஊர் திரும்பி போக டிக்கெட் வாங்கி விடுறேன் என்று சொல்லிவிட்டு டிக்கெட் வாங்கி அவர்களை ஊருக்கு அனுப்பிவிட்டார். பரமசிவமும் பார்வதியும் வீட்டுக்குள் நுழைந்ததும் நுழையாததும் மருமக கமலா, இங்கே தான் இத்தனை பேர் இருக்கோம்ல, இடம் பத்தலையே, நீங்கள் அமெரிக்காவிலே இன்னும் ஒரு 6 மாதம் இருந்துவிட்டு வந்து இருக்கக்கூடாதா என்று கேட்டாள். கமலா பேசுவதை கேட்டுக்கொண்டு இருந்த ராஜன் ஒன்றும் பதில் சொல்லாமல் சும்மா இருந்தான். ஏண்டா ராஜா, கமலா இப்படி சொல்கிறா, நீ ஒன்றும் சொல்லாமல் நிற்கிற, நாங்கள் யாரோடவா என்று பார்வதி கேட்டவுடன் ராஜன், அம்மா கமலா சொல்கிறது சரியாக தான் இருக்குது, நம்ம எல்லோருக்கும் இந்த வீடு பத்தலையே அம்மா, நீங்கள் அமெரிக்காவிலே இன்னும் 6 மாதம் இருந்து விட்டு வரது தானே என்று சொன்னவுடன் பரமசிவமும் பார்வதியும் அசந்து போய்விட்டார்கள். இருவரும் ஒருவர் பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள். கொஞ்ச நேரம் ஆனதும் அவர்கள் கொண்டு போன பெட்டிகளை உள்ளே வைத்தார்கள். 2 நிமிஷம் கூட ஆகியிருக்காது. கமலா, அமெரிக்கா போய் வந்து இருக்கீங்க, உங்கள் பையனுக்கும் எனக்கும் பேத்திகளுக்கும் ஏதாச்சும் வாங்கி வந்திருக்கீங்களா என்று கேட்டாள். பரமசிவம் பொறுமையாக, நாங்கள் ஒன்றும் வாங்கியாரல, அந்த ஊர் குளிர் எங்களுக்கு தாங்கலை, எங்களுக்கு ஜுரம் வந்துருச்சு, நாங்கள் திரும்பி வந்துட்டோம் என்று சொல்லிவிட்டு பாத்ரூமுக்கு போனார். விடாம கமலா, அந்த பணக்கார ஊருக்கு போனீங்க, எங்களுக்கு ஏதாச்சும் வாங்கியாரணும்னு உங்களுக்கு தோணலையா?
இல்லை உங்கள் பணக்கார பொண்ணுக்கும் மருமகனுக்கும் மச்சான் மேலேயும் மச்சா குழந்தைங்க பேர்லேயும் கொஞ்சம் கூட ஆசை இல்லையா? நீங்கள் கூட அவங்கள உங்கள் மகனுக்கும் எனக்கும் பேத்திகளுக்கும் அமெரிக்கா ஜாமான் வாங்கி கொடுங்கன்னு கேட்கலையா? வெறும் கையோடு திரும்பி வந்திருக்கீங்களே என்று முகத்தை கோபமாக்கி கொண்டு சொல்லிவிட்டு அவள் வேலையை கவனிக்க போனாள். கமலா பேசுவதை கேட்டுக்கொண்டு இருந்த ராஜன், எங்களுக்கு அமெரிக்காவில் இருந்து நீங்கள் ஏன்பா ஒன்றும் வாங்கியாரல என்று சற்று கோபமாக கேட்டான். மனம் உடைந்து போனார்கள் பரமசிவமும் பார்வதியும். அடுத்த வேளை அந்த வீட்டிலே சாப்பிடுவதே அவர்களுக்கு பிடிக்கவில்லை. மெல்ல 5 அடிக்கும் வரை வீட்டிலேயே இருந்துவிட்டு பரமசிவம், நாங்கள் கொஞ்சம் காலார வெளியே போயிட்டு வரோம் என்று சொல்லிவிட்டு பார்வதியை அழைத்து கொண்டு பீச்சுக்கு போய் அங்கே இருந்த ஒரு சிமெண்ட் பெஞ்சில் இருவரும் உட்கார்ந்து கொண்டார்கள். காரை பார்க் பண்ணிவிட்டு காரை பூட்ட போன வரதராஜன் எதிரே இருக்கும் சிமெண்ட் பெஞ்சை பார்த்தார். அவருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. நம்ம பழைய ஹெட் கிளார்க் பரமசிவம் போல இருக்கே, இங்கே சம்சாரத்தோட குந்திக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரே, அவரை சௌக்கியமானு விசாரிச்சுட்டு வருவோம் என்று யோஜனை பண்ணிக்கொண்டே தன் காரை பூட்டிவிட்டு பரமசிவம் பார்வதியும் உட்கார்ந்து கொண்டு இருந்த சிமெண்ட் பெஞ்சுக்கு வந்தார். பரமசிவம், பாத்தியா பார்வதி, நம்ம பெத்த பொண்ணு ரமா ரொம்ப ஆசைப்பட்டான்னு நிறைய செலவு பண்ணி அவளை நல்லா படிக்க வச்சோம். என்கிட்ட இருந்த பணத்தையும் நண்பர்கள் செய்த பணத்தையும் வச்சு நீ போட்டுக்கிட்டு இருந்த நகைகளையெல்லாம் அழிச்சு அவளுக்கு புதுசாக நகை பண்ணி போட்டு அவளுக்கு போட்டு கல்யாணம் கட்டி வச்சோம். அவள் இப்போ அமெரிக்காவிலே ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்து வரா. நாம் அமெரிக்கா போனால் நம்ம மருமகன் நம்மளை பாரம்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு எல்லா ஊருக்கும் திருப்பி அனுப்பிட்டாரு. அதுக்கு நம்ம பொண்ணு ஒன்றும் சொல்லாமல் சும்மா நின்றுக்கிட்டு இருந்தா. இங்கே என்னடானா நம்ம மருமகன் நம்மளை பார்த்து, ஏன் இவ்வளோ நீங்கள் சீக்கிரமாக திரும்பி வந்துட்டீங்க, அங்கேயே இன்னும் 6 மாதம் இருக்கிறது தானே அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம பயலும், ஆமாம் கமலா சொன்னது சரிதான் என்றான். போதாத குறைக்கு மருமக விடாமல் அமெரிக்காவில் இருந்து எங்களுக்கு ஒன்றும் வாங்கி வரலையா, உங்கள் பொண்ணுக்கும் மருமகளுக்கும் எங்கள் பேரில் கொஞ்சம் கூட ஆசை இல்லையா அப்படின்னு கேட்குறா. இவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கியாந்தாதான் நாம் மாமனார் மாமியாரா? நமக்கு அந்த ஊர் கடையோ அவங்க பணமோ?
அவங்க பேசுகிற இங்கிலீஷ் பாஷையோ நமக்கு புரியுமா? அவங்க தானே நம்மளை அழைச்சிக்கிட்டு போய் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும். அவங்க அதை பண்ணாததுக்கு நம்மளை திட்டுறா மருமக. முதல்ல நம்ம மருமகனுக்கும் நம்மளை பிடிக்கலை, பொண்ணும் பிடிக்கலை. எங்கேயும் வேலை கிடைக்கலன்னு தானே நான் என் வேலையை நம்ம பையன் ராஜனுக்கு வாங்கி கொடுத்து ஓய்வு வாங்கிக்கிட்டேன். பாவம் ஏழை பொண்ணு கமலான்னு நினச்சி தான் நம்ம செலவில் கல்யாணம் பண்ணி வச்சு அவளை மருமகளாக்கிட்டோம். இவ என்னடானா நம்ம பார்த்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறா. அமெரிக்காவில் மருமக வேணாம்னு நம்ம வேணாம்னு பிடிச்சு தள்ளுறான். இங்கே மருமக ஏன் இவ்வளவு சீக்கிரமாக வந்துட்டீங்க, அங்கேயே இன்னும் 6 மாதம் இருக்கிறது தானேன்னு சொல்லி மூஞ்சியை காட்டுறா. அதுக்கு நம்ம பையன் கமலா சொல்கிறது சரிதான்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லாமல் நிற்கிறான். அவனுக்கும் நம்மளை பிடிக்கலை. நம்ம ஆசையாக வளர்த்து ஆளாக்கின பெத்த பொண்ணும் பையனும் இப்படி நம்மளை ஒருத்தருக்கு ஒருத்தர் எங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணான்னு சொல்லி நம்ம பந்தாடுறாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலை. எனக்கு அந்த வீட்டுக்கு போக பிடிக்கல பார்வதி என்று சொல்லி விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தார். சிமெண்ட் பேச் பின்னால் நின்று கொண்டு பரமசிவம் வருத்தப்பட்டு அழுவதை கேட்டு வரதராஜன் கண்களில் கண்ணீர் முட்டியது. இவ்வளவு நல்ல பரமசிவத்திற்கும் அவர் மனைவிக்கும் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்களா? எவ்வளவு நல்ல மனிதர் இந்த பரமசிவம். வேலையிலே எவ்வளவு உண்மையாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வந்தார் என்று நினைத்தார். பிறகு தன் கண்களை கர்ச்சிப்பால் துடைத்து கொண்டே முன்பக்கமாக வந்து, பரமசிவம், நீங்கள் சொன்ன உங்கள் குடும்ப கஷ்டத்தை நான் உங்கள் பின்னாலே நின்று கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு துக்கம் தாங்கலை, என் கண்ணிலேயும் கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு என்று சொல்லி கொண்டு இருக்கும்போது பரமசிவம், சார் நீங்களா சார்? இத்தனை வருஷம் ஆகியும் என்னை இன்னும் மறக்காமல் இருக்கீங்களே சார் என்று சொல்லி அவர் காலை தொடப்போனார் பரமசிவம். எழுந்துருங்க பரமசிவம், என்கிட்ட நீங்கள் எத்தனை வருஷமாக விசுவாசமாக வேலை செஞ்சு வந்து இருந்தீங்க. நான் இன்னும் அதை மறக்கலை பரமசிவம். இந்த காலத்திலே உங்களை மாதிரி நல்ல மனுஷங்களை பார்க்கறதே ரொம்ப கஷ்டம் என்று சொல்லிவிட்டு பரமசிவம் பக்கத்திலே உட்கார போனார் வரதராஜன். உடனே எழுந்து நின்று கொண்டார் பரமசிவம். ஆனால் வரதராஜன், உட்காருங்க பரமசிவம், இந்த மரியாதையெல்லாம் நான் மேனேஜராக இருந்தபோது தான், இப்போ நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்தான் என்று சொல்லிவிட்டு, பரமசிவம், நான் சொல்கிறேன்னு என்னை தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. என் நண்பர் ஒருத்தர் மடிப்பாக்கத்திலே ஒரு முதியோர் இல்லம் நடத்திக்கிட்டு வரார். உங்களுக்கு ஆக்ஷேபனை இல்லைன்னா சொல்லுங்க, நான் உங்கள் 2 பேரையும் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மாதம் மாதம் என் பணத்தை கட்டி அவர்கிட்ட சேர்த்து விடுறேன். அப்படின்னு எனக்கு ஏதாவது ஒன்று ஆனால் நான் அவங்களுக்கு தரும் டொனேஷன் பணத்திலே உங்கள் ரெண்டு பேருடைய காலம் முடியும் வரை அந்த முதியோர் இல்லமே கவனிச்சுக்கிட்டு வரும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என் பையனும் பொண்ணும் வெளியூரில் ரொம்ப வசதியாக வாழ்ந்து கார் பங்களாவோடு வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு என் பணமே அவசியம் இல்லை. நானே ரொம்ப நாளாகவே என் சொத்தையெல்லாம் ஒரு முதியோர் இல்லத்துக்கு டொனேஷனாக கொடுக்கலாம்னு யோசனை பண்ணி கொண்டு இருந்தேன். இப்போது அதுக்கு நேரம் வந்துடுச்சு என்று சொன்னவுடன் பார்வதியும் பரமசிவமும் வரதராஜன் கால்களில் விழப்போனார்கள். அவர்கள் இருவரையும் மெல்ல எழுப்பி தன் காரில் தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் அன்று இரவு அவருடன் தங்க வைத்து கொண்டு அடுத்த நாளே வரதராஜன் பரமசிவத்தையும் பார்வதியையும் தன் செலவிலே அவர் நண்பர் நடத்தி வந்த முதியோர் இல்லத்தில் சேர்த்து அவர் ஆசைப்பட்டபடி டொனேஷன் பணத்தையும் கட்டிவிட்டு காரில் திரும்பி தன் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார். வரும் வழியில் என்கிட்ட ரொம்ப விசுவாசமாக வேலை செஞ்சு வந்த ஒருத்தருக்கும் அவர் மனைவிக்கும் தக்க சமயத்தில் அவங்க போக விரும்பாத இடத்துக்கு போக விடாமல் இந்த உதவி பண்ணினோமே என்கின்ற சந்தோஷப்பட்டு கொண்டே வந்து கொண்டு இருந்தார். வாழ்நாள் பூராவும் தங்களை வருத்தி கொண்டு தங்களுக்கு பிறந்த பெண்ணையும் பையனையும் மிகவும் ஆசையாய் வளர்த்து ஆளாக்கின பெற்றோர்களை நீங்கள் எனக்கு வேணாம், நீங்கள் எனக்கு வேணான்னு சொல்லி பந்தாடினது போதும். மனம் உடைந்த பார்வதி பரமசிவத்திற்கு ஆண்டவன் உதவி யார் மூலமாவோ கிடைத்தது. கடவுள் இருக்கிறார், அவர் எல்லா ஜீவராசிகளையும் நிச்சயமாக காப்பாற்றுவார் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. இல்லையா சொல்லுங்க? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல அருமையான கதைகளை கேட்க நமது சேனலை தினமும் பாருங்கள். உங்கள் நண்பர்களோட நம்ம கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன்.